வணக்கம் நண்பர்களே. நாம ஊழ் அப்படிங்கிற அதிகாரத்துல மூணு குறள் பார்த்தோம். ஊழுங்கிற அதிகாரம் வந்து எல்லா மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு அதிகாரம். எல்லாருக்குமே விளங்காது. எல்லாருமே அப்படி அப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு இதை வந்து இதை சிந்திச்சு இதுக்கு வந்து விடை காண்றதுங்கிறது ரொம்ப ஒரு அதாவது என்னன்னா இது கொஞ்சம் ஏறக்குறைய முடியாதுங்கிற அந்த ஒரு தன்மையுடைய ஒரு இந்த பொருள் இந்த ஊழ் அப்படிங்கிறது. இதுல நாம இது வரைக்கும் மூணு குறள் வந்து பார்த்திருக்கோம். இதுல வந்து இப்ப நாம வந்து ஆஹ், பார்க்க போறது வந்து நான்காவது குறள் முன்னூற்றி எழுபத்தி நாலு. முன்னூற்றி எழுபத்தி நாலு வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு. அதாவது அதான் சொன்னால இதுல வந்து முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப ஆழமான ஒண்ணு, உலகத்துல நாம பார்க்கிற ஒண்ணு அப்படின்னு இத வந்து நாம சொல்லலாம். இருவேறு உலகத்து இயற்கை, இந்த உலகத்தினுடைய இயற்கை இது என்ன அப்படின்னு நாம வந்து பார்க்கணும்னு நினைச்சோம்னா, இது வந்து ரெண்டு வகையில இருக்கு. அது ஒரு பக்கத்துல அமெரிக்கா, ஒரு பக்கம் ரஷ்யா அப்படின்னு கொஞ்ச காலத்துக்கு முன்னால இருந்தாங்க. இப்போ வந்து அமெரிக்கா, சீனா, இப்படி வந்து இரண்டு உலகங்கள் வந்து இரண்டாக வேறுபட்டு இருக்குது. எல்லா விஷயங்களுமே பார்த்தா பகல்னு பார்த்தா இரவு இப்படின்னு இருவேறு உலகத்து இயற்கை.
அந்த இயற்கையில வந்து இப்ப நாம வந்து அ அமெரிக்காவா, ரஷ்யாவா அப்படி அல்லது சீனாவா அப்படின்னு பார்க்கக்கூடிய அது வந்து அது ஒரு பக்கத்துல இருக்குது. ஆனா அந்த உலகத்து இயற்கையை வந்து இருவேறுன்னு வந்து வள்ளுவர் சொல்லக்கூடியது என்னன்னா, இருவேறு உலகத்து இயற்கை. அவர் சொல்றாரு, அந்த ரெண்டு என்னன்னா திருவேறு. திரு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து செல்வம். அதுக்கப்புறம் தெள்ளியர் ஆதலும் வேறு. ஒரு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா மக்கள்லயே வந்து ஒரு பக்கத்துல வந்து செல்வத்தை எந்த வகையிலனாலும் திரட்டுறதுக்கு மக்கள் வந்து அதில் தான் இருக்காங்க. நிறையா வந்து இந்த படிப்பு சம்பந்தமாக வந்து இந்த ஆராய்ச்சி, மக்களுடைய உலக இலக்கியங்கள் அல்லது பத்திரிகைகள், அதில் பத்திரிகையில் எழுதுறது, இப்படிலாம் நாம் வந்து பல முயற்சிகள் வந்து நாம் எடுக்கும் பொழுது நான்லாம் வந்து அதில் சந்திக்கிறது என்ன அப்படின்னாச்சுன்னா, நாம ஒரு பக்கத்தில் இப்படித்தான் வந்து மக்கள் எப்படி வாழ்றாங்க, மக்கள் வாழ்க்கையை வந்து எப்படி வந்து முன்னேற்றுவது, மக்களை எப்படி மக்களாக மனிதர்களாக மாற்றுவது, அவர்களை வந்து ரொம்ப அறிவு உள்ளவர்களாக ஆக்குறது. ஆனால் மக்கள் வந்து இந்த இதுகளை பற்றியெல்லாம் சட்டை பண்ணாமலேயே உலக வாழ்க்கையில வந்து இந்த உலக வாழ்க்கையிலேயே அந்த போகணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும், பிள்ளை குட்டி பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த இதுலேயே ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து இதுலேயே தான் போறாங்க. என்ன சொன்னாலுமே அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியறது இல்லை. உலகத்துல இருவேறு கொள்கைகள்லாம் இருக்கியா, இந்த கொள்கைகள் இப்படி, இது வந்து மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் சுபிட்சம் கொண்டு வரக்கூடிய சோசலிசம் இருக்கு, கம்யூனிசம் இருக்கு அப்படின்னு அதுகளை எல்லாம் சொல்றான். அந்த இதுகளை பற்றிலாம் ஒரு சிலர் கேட்பாங்களே ஒழிய மற்றபடி மெஜாரிட்டி காலையில எழும்புறோம். அதுக்கப்புறம் எத்தனையோ அதுக்கப்புறம் வந்து சில கூட்டத்தை பார்க்கும்பொழுது வட்டிக்கு வந்து அவங்க கொடுத்து வாங்கி பணங்களை சேர்க்கிறது இருக்க, அவன் வந்து பணத்தை சேர்த்து அவன் அதிகாரத்துக்கு உள்ள வந்து மேலும் பணத்தை சேர்க்கான்.
ஆக இப்படித்தான் வந்து மக்கள் மத்தியில வந்து பெரிய வித்தியாசம் இருக்கு. நீங்க நினைச்சு பார்த்தா கூட மக்களை வந்து யாரையும் ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் பாட்டுக்கு அப்படிப்பட்ட மக்களை வந்து ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, கொஞ்சமாவது ஒரு பொது நலன்களை பற்றி யோசிங்க. அதெல்லாம் அவங்களுடைய அறிவுக்கு வந்து அது எட்டலை. வேற வேற என்ன சொல்ல முடியும்? அதுல ஒரு சிலர் வந்து படிக்கிறதுக்குன்னு சொல்லி வர்றதுனால ஒரு சிலர் வந்து அந்த படிப்புல கொஞ்சம் முன்னேற்றத்தை காணணும்னு அதுல வந்து அவங்க வந்து அந்த படிப்புல கொஞ்சம் கூடவங்களை வந்து வாராங்க. ஆனா மற்றபடி இவங்க எப்படி இருக்காங்கன்னாச்சுன்னா, இந்த சதா வந்து பிறந்தோம் வாழ்ந்தோம் மறைந்தோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வெந்ததை தின்னு விதி வந்தா சாகுற இந்த கதையில தான் வார்த்தைகள் எல்லாம் பையிட்டு இருக்க ஒழிய வேற எதுவும் இல்லை. அதனாலதான் வந்து வள்ளுவர் சொல்றாரு திருவேறை. திருன்னா வாழ்க்கையில வந்து நல்ல சம்பாத்தியம், சொத்து சுகங்கள், பணக்காரனா இருக்கிறது அப்படின்னு சொல்லி பணக்காரர்களா வந்து தொழில் துறையில பணக்காரர்களா கொஞ்சம் பணக்காரர்களா இருக்காங்கல்ல, அவங்களை எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து பெரும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு தொழில் துறைக்குள்ள வந்த உடனே நம்ம நாளைக்கே அம்பானி ஆயிடலாமா? திருபாய் அம்பானி வந்து அவர் வந்து முதல்ல சாதாரணமா ஒரு வாத்தியார் பையன். அவரு அவர் வந்து சாதாரணமா இருந்துதான் அவங்க வந்து மேல டெவலப் பண்ணி வாராங்க. ஆனா இவன் இன்னைக்கு இந்த தொழிலை வந்து தொடங்குறவங்க நாளைக்கே நாம அம்பானி ஆயிடலாமா அப்படின்னு நினைக்கிறான். அப்படி பார்த்தீங்கன்னா தொழில் துறையில இருக்கக்கூடிய போட்டிகள்ல அவ்வளவு பேர் வந்தும் இந்த பணத்துல வந்து நாம மிஞ்சி நிற்கணும். இவ்வளவு பேர் இருக்காங்க. அதனாலதான் அவர் திருவள்ளுவர் சொல்றார் திருவேறு. ஆக இது உலகத்தினுடைய இயற்கை. இது வந்து ஏன் வந்து இந்த ஊழ் அதிகாரத்துல சொல்றாரு அப்படின்னா, ஊழ் அதிகாரத்துல இதை சொல்ல முடியும், வேற எதுல போய் சொல்ல முடியும்? ஆக இந்த ஊழ் அப்படிங்கிற இது இந்த உலகத்துக்கே வந்து உள்ள ஊழ்.
உங்களுக்கும் எனக்கும் வந்து ஊழ்வினை வந்து உண்டு. அதனால வந்து நமக்கு பாதிப்புகள் அல்லது ஒரு நல்லது அது எல்லாம். இந்த உலகத்துக்கே ஊழ் வந்து அதையே தாக்குது, அதையே பிடிக்குது உலகத்தை. அதனால தானே வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கு. திருவேறு படிச்சவன் அப்படிங்கிறத எவ்வளவு அழகா சொல்ற. தெள்ளியராதலும் வேறு. அவன் வந்து எல்லா சந்தேகங்களும் எந்த சந்தேகமும் இல்லாமல் வாழ்க்கையில இதுதான் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆசானாக அவன் வந்து மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றவன். பெரிய பெரிய அறிஞர்கள், அந்த அறிஞர்கள் வந்து இந்த கருத்துக்களை அவங்க சொல்லும்போது நீங்க வந்து தந்தை பெரியார் வந்து இந்த கருத்துக்களை எல்லாம் வந்து அவங்க எடுத்து சொல்லும் பொழுது அவங்க அந்த எவ்வளவு தூரத்துக்கு ஊன்றி கவனித்து படித்து இது இதைத்தான் சொல்லுது, அது அதைத்தான் சொல்லுது அப்படின்லாம் இது பண்ணி கண்டுபிடிச்சு, பெரியார் வந்து ஒரு படிப்பு லெவல்ல வந்து சாதாரண ஒரு படிப்பு தான் படிச்சு ஒரு தொழில் ஸ்தாபனம்னா அவர் தன்னுடைய தந்தையுடைய தொழில் ஸ்தாபனத்தை தான் அவர் வந்து பார்த்துட்டு வர்றார். அதிலே வந்து அவருக்கு வந்து இந்த படிப்புக்குள்ள அந்த சக்தி, எல்லாவற்றையும் ஆராயக்கூடிய சக்தி அவருக்கு வந்து வருது. அப்ப அந்த ஆராய ஆராய என்ன ஆகுதுன்னா, அவரு இன்னைக்கு சைவத்தை பத்தி படிச்சிருக்கோமோ, அப்போ வைணவம் எப்படி வந்துச்சு, அப்போ அதுக்கு முன்னால வந்து திருவள்ளுவர் எப்ப தோன்றினாரு, அப்போ இருந்து வந்து இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன, ஏன் திருவள்ளுவர் வந்து மறக்கடிக்கப்பட்டாரு, இப்படிங்கிற மாதிரி விஷயங்களை எல்லாம் அவங்க அப்படியே வந்து விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க தெள்ளியர் ஆகிறாங்க. இந்த ரெண்டாயிரம் வருஷம் ஹிஸ்டரியில வந்து ஒரு வள்ளுவருக்கு பிறகு நம்முடைய அறிஞர் பெருமக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க, நம்ம இல்லைன்னு நம்ம சொல்லல. ஆனா வந்து அந்த தெள்ளியராதல் வந்து இந்த பகுத்தறிவு அப்படிங்கிற அந்த வாதத்தை எடுத்து வச்சு அதுக்கப்புறம் மக்கள் மத்தியில வந்து இந்த அதாவது கம்யூனிசம், சோசலிசம் இப்படிங்கிற கருத்துக்கள் இப்படிலாம் வந்து அதுக்கப்புறம் இந்த பார்ப்பனியம், பார்ப்பனியத்தை வந்து பெரியார் கண்டுபிடிச்சதெல்லாம் வந்து பெரிய அற்புதமான விஷயங்கள். திருவள்ளுவரும் அதை சொல்லியிருக்கார்.
அப்போ இப்படியெல்லாம் வந்து பார்க்கும்போது இதையெல்லாம் வந்து படிச்சு அவங்க தெள்ளியதாக பேரறிஞர் அண்ணா அவர் எப்படி படிச்சாரு? அவரு காலேஜில் சேர்ந்து படிச்சாரு. காலேஜில் சேர்ந்து எல்லாம் படிச்சாலும் அந்த கல்லூரிகள்ல உள்ள லைப்ரரிகள் எல்லாம் இருந்து எது எதை சொல்லுது, இந்த உலகத்தினுடைய உண்மை என்ன, இதுல எதுதான் உண்மை? பெர்ட்ராண்ட் ரசல் பெர்ட்ராண்ட் ரசல் அவங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய உண்மை என்ன, இந்த உலகத்தினுடைய இந்த உலகம் தோன்றியதா எப்படி, யாருக்காக தோன்றியது, யாராவது இருந்து தோற்றுவித்தார்களா, இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவங்க வந்து தேடி தேடி அதற்காக தங்களுடைய மூளைகளை எல்லாம் செலவழிக்காங்க. அதைத்தான் வந்து தெள்ளியராதல் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். திருவேறு தெள்ளியராதலும் வேறு. அப்படி வந்து அப்படி ஒரு கூட்டம் வந்து இந்த உலகத்தினுடைய ஊழ்நிலை எப்படின்னா, ஒரு பக்கத்துல வந்து இந்த உலகம் என்ன கொடுக்கோ அதை வந்து அவன் சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு போறான் ஒருத்தன். இந்த ஒருத்தன் இந்த உலகத்தை என்னன்னு பார்க்கான், இது என்னதான்ப்பா இது, இது எப்படித்தான்ப்பா இது வந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் செய்யறான். இது இந்த உலகத்திற்கு உண்டான ஊழி அப்படிங்கிறதான். அப்போ இதையே இவ்வளவு இது இந்த விஷயத்தை சாதாரணமா சொல்லக்கூடிய வள்ளுவர் எப்படிப்பட்ட ஆராய்ச்சியாளராக இருந்து அவர் அந்த தெள்ளியராதெல்லாம் இருக்க போய்தான் இன்னைக்கு வந்து இந்த இருநூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்ல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்ல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள்ல வந்து நமக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய உண்மைகளெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அவ்வளவு விஷயங்கள்ல வந்து அவங்க வந்து தெள்ளியராகிட்டாங்க. ஆக இது வள்ளுவர். அந்த பக்கத்துல அன்றாடம் என்னத்தையோ ஒரு வாழ்க்கையை வச்சு அவன் வந்து பணம் பணம்னு அலையக்கூடிய ஒருத்தன். அதுல பல ரகங்கள் இருக்காங்க. இப்படித்தான் வந்து இந்த உலகத்தினுடைய இயற்கையான உலகத்துக்கே இயற்கை சொல்லக்கூடிய அளவுக்கு தெள்ளியதாக வந்து ஆகி பேரறிஞர் அண்ணா அவர் வந்து என்ன சொன்னார்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பெர்ட்ராண்ட் ரசல் வந்து என்ன சொன்னார்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லாம் வந்து அவங்கெல்லாம் பெரிய தெள்ளியரா, அவங்க அப்படியே ஒரு தெள்ளிய மனதுக்கு வந்து இந்த உலகத்துக்கு எப்ப இந்த உலகம் இப்படித்தான்ப்பா, நீங்க வந்து இந்த உலகத்துல இப்படி வாழணும் அப்படின்னு அவங்க பணத்தை ஒதுக்கிக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்காம வாழ்றவன்ட்டையும் சொல்றாங்க. கஷ்டப்பட்டு இருக்கிறவனுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக அவங்க இவ்வளவு காரியங்களை சொல்லி அதற்காக வந்து அந்த மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லி மாற சொல்றாங்க. அப்படி மாறி வர்றவங்களும் இருக்காங்க. அதனால வந்து அரசியல் மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு பெரிய மாற்றங்களை எல்லாம் அப்படி உருவாக்குறாங்க. அப்போ அந்த தெள்ளியராதல் வந்து அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இந்த உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகுது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு குறள், ஆச்சரியமான உலகம். இந்த உலகத்துல நாம வந்து ஏதோ நாம வந்து வயது கொஞ்சம் அதிகமா வாழ்ந்ததுனால நம்மளால இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட முடிஞ்சது. இல்லைன்னா நாம சிறு வயதிலேயே நாம வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிடாம நம்ம போயிட்டோம்னா ஒண்ணுமே தெரியாது. ஆக இந்த குறளை பற்றி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தால அடுத்த குறள் என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.